வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பொதுவாகவே இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிகமா நம்ம பயன்படுத்துறதுனால ஐடி செக்டர்ல வேலை இழப்பு நடக்குது, ஐடி செக்டர்ல பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். ஆனா ஐடி துறையும் தாண்டி இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட போகுது சார்?
இது சிறப்பான கேள்விதான் அது. இப்போ நம்ம எப்படி அதை பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஐடி துறையில பாதிப்பு வந்து ப்ரோக்ராமிங் ஏரியா தான் லோ இதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ப்ரோக்ராமிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி வேண்டியிருக்கு, பண்ண வேண்டியிருக்கு உங்களுக்கு. அது வந்து ஒரு ஹை வேல்யூ ஐட்டம். இப்போ நீங்கள் ப்ரோக்ராமர் அப்படின்னா அவங்க வந்து they're earning certain money for company. இப்போ நீங்கள் அதை ஆட்டோமேட் பண்ணால் கொஞ்சம் சேவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் ஆட்டோமேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மற்ற துறைகள் எப்படி எடுத்துட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் பேங்கிங் எடுத்துக்கலாம், இல்லை மேனுஃபேக்சரிங் எடுத்துக்கலாம், இல்லை குவாலிட்டி கண்ட்ரோல் எடுத்துக்கலாம், supply chain எடுத்துக்கலாம்.
Okay
இந்த மாதிரி நிறைய ஏரியாவில் பார்க்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வருதுங்க இல்லையா? இப்போ நீங்கள் சப்ளை செயின் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இது பார்ப்போம், பர்ச்சேசிங்ல இருக்காங்க, நிறைய ப்ராடக்ட்லாம் உள்ள வருது. ஸோ ப்ராடக்ட்லாம் உள்ள வரணும்னா அதை பிரித்து பார்த்து அது கொடுத்த மாதிரி இருக்கா இல்லையான்னு இன்ஸ்பெக்ட் பண்ணணும். அந்த மாதிரி இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேமரா வச்சுட்டு அதோட விஷுவல் டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்றாங்க, அதுவும் ஒரு ஏஐ ப்ரோக்ராம் தான். நீங்க அதை வச்சு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எம்ப்ளாயிக்கு ஒரு கொஞ்சம் ஃபெட்டிக் இருக்கும். ஒரே விஷயத்தையே ரொம்ப நாழி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில சமயம் தவறு பண்ணலாம், சில சமயம் அவங்களுக்கே பிரேக் வேண்டியிருக்கும். அந்த சமயத்துல வேற ஒரு ஆள் வைக்கலாம். நீங்க வேற ஒரு ஆள் வச்சுன்னா அவங்களுக்கும் ஒரு காஸ்ட் இருக்கும். ஸோ அதனால ஓவரால் காஸ்ட் வந்து உங்களுக்கு ஏறிட்டே போகுது. இது கார்பரேட் வியூன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து தொழிலாளர் வியூல வேற சில சிக்கல்கள்லாம் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆயிருந்துச்சு. அந்த பக்கம் போவேன்னா இந்த பக்கம் ஏஐல மாத்திரம் என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம் நம்ம. அப்ப இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது அந்த குவாலிட்டி கண்ட்ரோல்ல சிக்ஸ் சிக்மா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அதாவது 1 மில்லியன் இது இருந்ததுன்னா, ப்ராடக்ட் இருந்ததுன்னா அதுல ஒரே ஒரு தவறு தான் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
okay
so அந்த அளவுக்கு உங்களோட ப்ராசஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, உங்களோட செய்முறை சிறப்பாகவும் தவறு இல்லாமலும் நடக்கணும். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேமரா வச்சுன்னு பார்க்கும்போது ரொம்ப எளிமையா அந்த மைக்ரோ லெவல்ல கூட உங்களால குவாலிட்டி சப்போர்ட் பண்ண முடியுது. அதனால அந்த இடத்துல அந்த quality control engineer visual inspection அப்படின்னு வரும்போது அங்க வந்து ஒரு கேமரா வச்சுட்டு ஒரு ஏஐ வச்சுட்டு ஒரு டிஸ்ரப்ஷன் நடக்கும்போது வேலை வாய்ப்பு குறையிறதுங்கிறத விட எப்படி பார்க்கலான்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹியூமன் ரிசோர்சஸ் நமக்கு அவைலபிளா இருக்காங்க, வேற ஒரு வேலை பண்றதுக்கு அவைலபிளா இருக்காங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
Okay.
அப்படிதான் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான். இங்க என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் சிறப்பா பண்றதுனால ஏற்கனவே வேலை பண்றவங்களுக்கு ஆகுமெண்ட்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அதுக்கு சரியா வார்த்தை என்னன்னு தெரியல. அதாவது நீங்க பண்ற வேலைக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால நீங்க முன்னைய விட இப்ப இன்னும் சிறப்பா உங்களோட ஒரு வேலையை பண்ண முடியறது அப்படிங்கிறாப்புல. இப்ப குவாலிட்டி கண்ட்ரோல்ல முன்னாடி ஒரு என்ஜினியர் 50 ப்ராடக்டை ஒரு நாளைக்கு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அவரால் 5000 பண்ண முடியாது, இல்ல 50,000 பண்ண முடியாதுன்னா அது ஒரு தொழில்நுட்பத்தோட உதவியால பண்றாரு. ஒரு Camera வச்சிருப்பாரு.
Okay.
சர்வேலன்ஸ் கூட இதே மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சர்வேலன்ஸ் கேமரா, மல்டிபிள் கேமராஸ் இருக்கு, அதுல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இருக்கணும். அவர் பார்த்துட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு சில ப்ராப்ளம் இருக்கலாம். ஆனா நீங்க அதையே ஒரு கேமராவை வச்சுட்டு அதுக்குள்ள வேரியேஷன் பாக்குறீங்கன்னு வச்சுங்க, அதுல வேற சில மடிப்புகளோட புதிய தொழில்நுட்பங்கள் வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பார்க்கிற ஸ்பெக்ட்ரம்னு சொல்லுவாங்க, விஷுவல் ஸ்பெக்ட்ரம், அது 4000ல இருந்து 7000 ஆங்ஸ்ட்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கீழே இருக்கிறது இன்ஃப்ராரெட்னு சொல்லுவாங்க, மேல இருக்கிறது அல்ட்ரா வயலட்னு சொல்லுவாங்க. அந்த பேண்ட்வித்ல இருக்கிற சில பிழைகள், அதனால வர சில குறைபாடுகள், அதெல்லாமும் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு வரும்போது ஒரு விதத்துல மனிதர்களால பண்றதையும் தாண்டி அந்த ஒரு சில தொழில்நுட்பங்கள் நமக்கு உதவி செய்யறது, அதனால அந்த துறைகள் மாறுறது அப்படின்னு நினைச்சுக்கலாம்.
Okay.
ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரிங், உற்பத்தி துறைன்னு சொல்லுவாங்களா, manufacturing, quality control engineering, supply chain, இது எல்லாத்துலயும் இந்த மாற்றங்கள் நகர்றதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சமீபத்துல இருக்கிற இது ஒண்ணு எடுத்துப்போம், ரொம்ப டைம் எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல இல்ல.
சமீபத்துல வந்து குவிக் காமர்ஸ் மாதிரி ஒண்ணு எடுத்துப்போமே, அது என்னோட நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது, அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை நீங்க ஆர்டர் பண்றீங்க, அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள வந்துடும் அது. இப்ப அங்க ஏஐ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அது வேற ஒரு ரூபத்துல வருது.
ஓகே.
அது வந்து திங்கிங்க்கு பதிலா இப்ப அந்த ட்ரோன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? உங்க எடை கம்மியா இருக்கிறதுக்கு ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுல ட்ரோன்ஸ்ல பண்ண முடியுமான்ட்டு வெளிநாடுகள்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியாவில இன்னும் வரல. அதெல்லாம் வந்து அந்த வேலை வாய்ப்பு பிராக்கெட் இருக்குல்ல, அதுல இருக்கிறத ஷிஃப்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இடது பக்கம் நகர்றது, வலது பக்கம் நகர்றது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இடது பக்கம் நகர்றது அப்படிங்கிறது தான் வந்து அந்த மல்டிப்ளை பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு அது வேற ஒண்ணு பண்றது, இன்னொரு ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படிங்கிறப்பல எடுத்துக்கணும்னு நினைக்கிறேங்க.
Okay.
I hope I answer your question.
yeah, Opportunities நிறைய வருது அப்படின்னு சொல்றீங்க. ஏஐ பயன்படுத்தி ஏஐ பேஸ்லயே மத்த மேனுஃபேக்சரிங் செக்டரோ இல்ல மத்த செக்டர்லயோ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகிறத விட ஏஐ இட்செல்ஃப் எனக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி தரும் சார்?
அதுவும் ரொம்ப சிறப்பான கேள்விங்க. போன டிஸ்கஷன்ல பேசிட்டு இருந்தப்போ ஏஐ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்றதுங்க. ஒண்ணு வந்து அந்த டெமோக்ரடைசேஷன் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்ட்டு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொழில்நுட்பத்தை கத்துக்கிறதுக்கு அந்த நிறைய ப்ரீ ரிக்வசிட் இருக்கு.
Okay
இப்ப நீங்க டேட்டா சயின்ஸ்னு போய் படிக்கணும், ஒரு 6 மாசம் படிக்கணும், ஒரு என்ஜினியர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், அவங்கள்ட்ட வேலை பார்க்கணும்.
okay
இப்போ வக்கீல், எந்த தொழில் வக்கீல், டாக்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்போ நம்ம ஏஐ என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டு, ஜெனரேட்டிவ் ஏஐ முக்கியமா என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த துறையை கத்துக்கணும்னு விரும்பினாலும் அதுக்கான வழிமுறைகள் ட்ரெடிஷ்னலா இருக்கலாம், எனக்கு வந்து அகாடமிக்கலா கத்துக்கணும் அப்படின்னு இருக்கலாம், இல்ல மேவரிக்கா எனக்கு மத்ததெல்லாம் வேண்டாம், நான் என்ன வேணும்னு கேட்கிறேன் அதை மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு அந்த மாதிரி பண்ணலாம்.
okay
அது மாதிரி எந்த விதமான ப்ரீ ரிக்வசிட்டும் இல்லாம யார் வேணா கத்துக்கலாம்னு வருதுனால அது ஒரு சில பேருக்கு பிடிக்கல, அது ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆனா யார் வேணா என்ன வேணா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுனால, உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்களேன், நிறைய இளைஞர்கள் வந்து ஒரு சினிமா மேல ஒரு ஆசை இருக்கலாம் இல்லையா, இல்ல போட்டோகிராஃபி மேல ஆசை இருக்கலாம், இல்ல அந்த ஊர் ஊரா போய் ட்ரெக்கிங்னு சொல்லுவாங்க அது மேல ஆசை இருக்கலாம். எங்க போறது, என்னத்தை எப்படி பண்றது அப்படின்னு தெரியாம இருக்கலாம். அதெல்லாம் நீங்களா கத்துக்கிறதுக்கான வழிமுறை உங்களுக்கு ஏஐ மூலமா கிடைக்கிறது.
okay
ஒரு சிலது அந்த பேஷனேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நோக்கி பிரயாணிக்கலாம். இன்னொரு சிலது நம்ம வந்து நிறைய செல்வந்தர் ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அந்த பக்கமும் போகலாம். நீங்க ஃபுல்லாவே என்ன சொல்றதுங்க, ஒரு நாடக குழு மாதிரி வச்சு பண்றதோ, இல்லாட்டி ஒரு திரைப்படம் பண்றது, இல்ல டாக்குமெண்ட்ரி பண்றது, அந்த மாதிரி புதிய ஆர்ட், நீங்களே ஒரு புதிய ஆர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓவியத்திலேயே ஒரு புதிய முறை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது கூட பாசிபிள். ஏற்கனவே பண்ணதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நீங்க ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு இதுவரைக்கும் யாரும் நினைச்சு பார்க்காத ஏரியாலாம் நீங்க பண்ண முடியும்.
okay
அதெல்லாம் ஒரு வாய்ப்பு தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே. AI பயன்படுத்தி என்னெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ இன்னைக்கு இருக்கிற ஒரு மாணவர், ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கவங்களோ இல்ல ஐடி படிச்சிட்டு இருக்கிறவங்களோ ஏஐ தான் ஃபியூச்சரிஸ்டிக்கா இருக்கு, நான் அதுல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், என்னோட கரியரை அதுல அமைச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு?
அவங்களுக்கும் ஆனா அது நல்ல கொஸ்டின் அது. ஏன்னா ஒரு பக்கம் நீங்க கொஸ்டின் என்ன கேட்டா யார் வேணா உள்ள வரலாம்னு வந்துடுறது. அப்ப ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்க எப்படி அவங்கள வித்தியாசப்படுத்தி காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேள்வி.
ஆமா.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சமா அந்த முந்தினதுலயும் டச் பண்ணுவாங்க. அது என்னன்னா, இப்போ பிசினஸ் ஆஸ் யூஷுவல்னு சொல்லுவாங்க. நீங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறத இன்னும் சிறப்பா எப்படி பண்றது.
ஓகே.
அப்புறம் மூன் ஷாட்னு சொல்லுவாங்க. இது நிறைய இன்னும் கொஞ்சம் கூடுதலா வித்தியாசமா எப்படி பண்றது. ப்ளூ ஓஷன் சொல்லுவாங்க. எதிர்ப்புகளே இல்லாம மார்க்கெட் இருக்கா, வியாபார ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு பாக்குறது. அதெல்லாம் கலந்து இப்போ இருக்கிற புதிய மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ அகடமிக்கலா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்த புதுசுல இல்லாம இருந்தது, இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நீங்க அகடமிக்ல பார்த்தோன்னா எல்லாரும் டேட்டா சயின்ஸ் பத்தி சொல்றாங்க, ஏஐ பத்தி சொல்றாங்க. ஆனா ஏஐ பத்தி சொல்லும்போது அகடமிக் ஓரியன்டேஷன்ல சொல்றாங்களே தவிர பிராக்டிக்கலா இன்னைக்கு ஜிபிடி யாராவது சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அகடமிக்கலா இல்ல.
ஓகே.
இண்டிவிஜுவல் கன்சல்டன்டா ப்ரொஃபஷனல்ஸா நிறைய சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால புதிய மாணவர்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா அந்த அந்த மூணு நாலு லேயர் இருக்குங்க. வழக்கமா படிக்க வேண்டிய ஃபண்டமெண்டல்ஸ் படிச்சுக்கோங்க, ப்ளூ ஓஷன் என்னன்னு பாத்துக்கோங்க, மூன் ஷாட் என்னன்னு பாத்துக்கோங்க, கிராஸ் டிசிப்ளின் சொல்லுவாங்க. ஒரு டிசிப்ளின்ல இருக்கிற ஒரு துறையில இருக்கிற ஒரு நுணுக்கங்களை இன்னொரு துறைக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஒரு உதாரணம் வந்து ஒரு தேனீக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேனீக்கள் குரூப்பா போகுது, அதுக்கு ஸ்வாம் இன்டெலிஜென்ஸ் போறோம். அது குரூப்பாவே போகுது. அது எப்படி குரூப்பாவே போகுது, ஒண்ணு ஒண்ணு மோதிக்காம எப்படி போகுது அப்படின்னு ஒரு அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதை சார்ந்து இப்ப ட்ரோன்ஸ்ல பண்ணிருக்காங்க. ட்ரோன்ஸ் குரூப்பா போகும், ஏதாவது இடைஞ்சல் இருந்தா அப்படி நேவிகேட் பண்ணி போகும். இதெல்லாம் பண்றதுக்கான தொழில்நுட்பங்கள் எப்படி அப்படின்ட்டு ஒரு துறையில ஆழமா போய் அந்த துறையில இருக்கிற நுணுக்கங்களை இன்னொரு துறைக்கு அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு பாக்கிறதுக்கு கிராஸ் டிசிப்ளின். இது எல்லாமே வந்து மாணவர்களுக்கு, புதிய மாணவர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுல என்ன நடக்குதுன்னா ரெண்டு விஷயம் நடக்குதுங்க. ஒண்ணு வந்து புதிய துறைகள்ல மாற்றங்களை கொண்டு வரோம். ரெண்டாவது என்னன்னா அப்ளைடுன்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாற்றங்களை சமுதாயத்துக்கோ ஒரு பிசினஸ்க்கோ பயன்படுற மாதிரி உங்களால பண்ண முடியுறதா அப்படின்னு யோசித்து செயல்படுறீங்களா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட வளர்ச்சியும் இருக்கு, ஒரு பிசினஸோட வளர்ச்சியும் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி IT industry அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அதுல ப்ரோக்ராமர்ஸ் இருப்பாங்க, டெவலப்பர்ஸ் இருப்பாங்க, கோடிங் எழுதுறவங்க இருப்பாங்க, டேட்டா சயின்டிஸ்ட் எல்லாம், இந்த மாதிரியான ரோல்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம்.
டெஸ்டர்ஸ் இருப்பாங்க.
ஏஐ வந்து இப்ப எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிறதுனால ஏஐல என்னென்ன ரோல்ஸ் எல்லாம் இருக்கு, மாணவர்கள் எதெல்லாம் எய்ம் பண்ணலாம், குளோபலி அதுக்கான சேலரி பேக்கேஜஸ் எல்லாம் எப்படி இருக்கு சார்?
குளோபலி சேலரி பேக்கேஜ் நம்ம இதுக்கு மீட்டிங் முன்னாடி பேசிட்டு இருந்தோமே, அந்த மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியாத நம்பர்கள்லாம் இருக்குங்க. மேல் லெவல்ல இது CAIO அப்படிங்கிற லெவல்ல பார்க்கும்போது நம்பர்லாம் 50 மில்லியன், 100 மில்லியன்ஸ் அது மாதிரி டிமாண்ட் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அதே சமயத்துல கீழ் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு என்ஜினியர் வேலைக்கு கூட ஸ்ட்ரகிள் பண்ற நிலைமையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த difference between have and have not அது நிறைய தான் இருக்குது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அந்த செட்டப்பே அப்படிதான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இந்த கேள்விக்கு வருவோம். இப்போ ஏஐ என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலையை நீங்க பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை இன்னும் சிறப்பா பண்ண முடியும், ஆட்டோமேட் பண்ண முடியும், ஸ்மார்ட்டா யோசிக்க முடியும், மற்றதெல்லாம் அப்ளை பண்ணி பண்ண முடியும், அதெல்லாம் பண்றது. அப்போ அந்த ஹியூமானிட்டி, அந்த மானுடத்துக்கு என்ன இடம் இருக்கு, அடுத்த வேலையை நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வருது. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த வேலைகளை பண்றதுக்கு ஒரு கவர்னன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு வேலைகளை சிறப்பா பண்ணணும்.
அறத்தோட செயல்படணும். அறம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம செய்யக்கூடாது. அப்போ அந்த மெஷினுக்கு சில சமயம் அந்த இது அறமா இல்லையான்னு தெளிவு பிறக்கிறது இல்லை. அந்த தெளிவுல வந்து ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷன் வேண்டியிருக்கு. அதை வந்து நம்ம ஹியூமன் தான் கொடுக்க முடியும். அதனால எத்திக்ஸ் அண்ட் கவர்னன்ஸ்ல ஹியூமன் நிறைய பிளே பண்றதுன்ட்டு நிறைய அறிஞர்கள், சான்றோர்கள், பிராக்டிஷனர்ஸ் எல்லாருமே அது ஒரு முக்கியமான இதுவா சொல்றாங்க. ரெண்டாவது வந்து இந்த அல்கரித்தம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, ஒரு டிஜிட்டல் பிசிக்கலா ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த செயல்பாடை வந்து அந்த ஏஐக்கு தெரிஞ்ச மாடல்னு சொல்றாங்க, அதுக்கு மாத்தணும்.
ஓகே.
அந்த அது அது அதை செயல்படுறதுக்கு அதுக்கு டிசைனருக்கு உங்களுக்கு மாணவர்கள், பிராக்டிஷனர், இனோவேட்டர்ஸ் சொல்லுவாங்க, புதுசா பண்றவங்க, அந்த மாதிரி தேவைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, இந்த இதுக்கு பின்னாடி, இந்த ஏஐ துறைக்கு பின்னாடி இந்த ஜிபியூன்னு சொல்லுவாங்க, கிராபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட். சிபியூல இருந்து ஜிபியூக்கு மாறி எடுத்து ரொம்ப அதிவேகமா கம்ப்யூட் பண்ற பெரிய பெரிய வெக்டர்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குற மிஷின்ஸ் இருக்கு. இதுக்கு பின்னாடியே இன்னொரு ஒரு தொழில்நுட்பம் வருது, அது கேள்விப்பட்டிருப்பீங்க, குவாண்டம் டெக்னாலஜின்னு ஒண்ணு வருது.
ஓகே. ம்.
அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கம்ப்யூட் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, எவ்வளவு நீங்க கால்குலேஷன் பண்ண முடியும். அந்த கால்குலேஷன் வந்து என்ன சொல்றாங்கன்னா 4ல இருந்து 5 ஆர்டர். ஆர்டர்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஆர்டர் 2 அப்படின்னா 100 அர்த்தம், 1ன்னு 10, 100, 1000, 10,000, 100,000 அப்படின்ட்டு. அவ்வளோ கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆயிடும். கம்ப்யூட் வேகமா பண்ண முடியும், நிறைய விஷயங்களை கம்ப்யூட் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறீங்க அப்படின்ட்டு வந்துடுது. முன்னா நிறைய இந்த ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா பேராமீட்டர்ஸும் இல்லை. இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு 3 வேரியபிள் ஈக்குவேஷன் எடுத்தீங்கன்னா 3 ஈக்குவேஷனும் அப்பதான் சால்வ் பண்ண முடியும். ஒருவேளை ரெண்டே ரெண்டு ஈக்குவேஷன் தான் இருக்கு, நீங்க சால்வ் பண்ணி தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க. அப்ப கன்ஸ்ட்ரைன்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பிளேன்ல இருக்கும், அந்த ஆப்டிமம் சொல்யூஷன் என்னன்னு பண்ணுவாங்க. ஒரு சில மெத்தடாலஜிஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இதே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இன்னும் பெருசாயிடுது. 16,000, 18,000, 20,000 அந்த மாதிரி டைமென்ஷன்ல வெக்டர்ஸ் எல்லாம் வந்து அதை கால்குலேட் பண்ணும். அதை கால்குலேட் பண்றதுக்கு இப்ப நீ யோசிச்சு பாருங்களேன், 3x3 matrix உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பண்றது கையால பண்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடும். மெஷின் பண்ணிட்டுன்னா ரொம்ப சுலபமா இருக்கும். அவ்வளவு பெரிய மேட்ரிக்ஸ்க்கு ஸ்கேலர் ப்ராடக்ட், வெக்டர் ப்ராடக்ட் எல்லாம் பண்றதுலாம் இது சைமல்டேனியஸா பேரலா நடக்கும். இதுக்கு தான் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் யூஸ் பண்றாங்க. அதுல வந்து சூப்பர் பொசிஷனிங், அதுக்கப்புறம் அது வந்து கிரையோஜெனிக் டெம்பரேச்சர்ல தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க, என்டாங்கிள்மெண்ட், இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் வச்சு பண்றப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10,000 இல்லாட்டு 100,000 தளவு நிறைய கம்ப்யூட் பண்ற கெப்பாசிட்டி வர்றதுனால ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சால்வ் பண்ண முடியாத மேத்தமேட்டிக்ஸ் ப்ராப்ளம். இல்ல நீங்க என்வாயன்மெண்டல் எடுத்துக்கலாம், இதெல்லாம் விக்கெட் ப்ராப்ளம் சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா நிறைய பேராமீட்டர்ஸ்லாம் வருது, அதெல்லாம் வச்சுன்னு நீங்க சால்வ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ட்டு. சப்ளை செயின் ப்ராப்ளம், மூலக்கூறுகள் எல்லாம் ஐடென்டிஃபை பண்றதுன்னு சொல்லுவாங்க. இப்ப கெமிக்கல்ல இல்லாட்டி ஃபார்மால மருந்து கண்டுபிடிக்கிறது மூலக்கூறு கண்டுபிடிக்கணும். அந்த மூலக்கூறுல எது சரியே அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், ஆல்டிஹைடு இருக்கும், எஸ்டர் இருக்கும், இதெல்லாம் மாத்தி மாத்தி பண்ணணும்.
ம்.
நீங்க ஒவ்வொரு வாட்டியும் மாத்தி மாத்தி பண்ணும்போது அதுல என்ன இருக்குங்கிறது இப்போ மேனுவலா பண்றாங்க. ஆனா நீங்க கம்ப்யூட்டர்ல ஃபீல் பண்ணும்போது பெரிய டைம் ஸ்கேல்ல பாருங்க, இப்போ 3 வருஷம் ஆறுது வந்து ஜெனரேட்டிவ் யூஸ் பண்ணீங்கன்னா 1.5 வருஷம் ஆகும்.
ஓகே.
நீங்க குவாண்டம் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு மாசத்துல முடிச்சிடலாம். அந்த வேகத்துல உங்களால பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த கம்ப்யூட்டேஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆச்சுன்னா இப்ப நீங்க என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண போறீங்க அப்படின்னு வரும். அது வந்து அடுத்த லெவல்னு வச்சுக்கோங்க. ஸோ இதனால என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இப்ப இது இந்தியாவை எடுத்துப்போம். இப்ப ஐடி சர்வீசஸ் இருக்காங்க, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் அப்படின்னு சொல்றாங்க, ஜிசிசி அப்படின்னு.
ம்.
நம்ம தமிழ்நாடு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆந்திரால முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, தெலுங்கானா எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ஆஸ் அ ஹோல் அதுல வந்து 3 4 இருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், இதெல்லாம் தெரிஞ்ச பீப்புள் வேணும், அப்புறம் அந்த ப்ராசஸ் ஸ்டெபிலைஸ் பண்ற பீப்புள் வேணும். இந்த மூணுமே இந்தியாவில இருக்கிறதுனால இந்தியால ஜிசிசி நிறைய இருக்கு. ஒரு 3000க்கு மேற்பட்டது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 100 200 இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கலாம். ஐடி சர்வீசஸ் கொடுக்குறாங்க, சாஃப்ட்வேர் சர்வீசஸ், அப்புறம் கிளவுட் சர்வீசஸ் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. இப்போ அவங்க ஏஐ சர்வீஸ் கொடுக்க முடியுமா, ஜிசிசி சர்வீசஸ் கொடுக்க முடியுமா, குவாண்டம் சர்வீசஸ் கொடுக்க, அந்த மாதிரி யோசிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்தியால ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம சர்வீஸா இருக்கிறது தான். நிறைய பேர் வந்து நம்ம இந்தியா ப்ராடக்டே பண்ணலையே அப்படின்ட்டு ஒரு ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். நம்மளோட ஸ்ட்ரென்த் எதுவோ அதுலதான் நம்ம ப்ளே பண்ணணும் இல்லையா? அதனால நம்மளோட ஸ்ட்ரென்த் வந்து சர்வீஸ் கொடுக்கறது அப்படின்னா அந்த சர்வீஸ்ல எந்த ஒரு புது தொழில்நுட்பமா ஸ்பேஸ் டெக்னாலஜியா இருக்கும், அதுலயும் சிறப்பா செயல்படுற கம்பெனிகள் இருக்காங்க. குவாண்டம் அது ஐஐடி மெட்ராஸ்ல இருக்காங்க. குவாண்டம் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க, அந்த டேட்டாவை என்கிரிப்ட் பண்றாங்கல்ல, அதுவே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட என்ன சொல்றதுங்க, மாணவர்கள் முன்னோக்கி செயல்படக்கூடிய துறைகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.